மனைவி மக்களை நீ விட்டு போட்ட, கடைசி காலத்திலே என்ன தாயா செஞ்சிட்டே. பிஜிலி ரமேஷா கடைசி காலத்திலே தனிமையிலே வந்துட்டே. பொல்லாத ஓடும் வாழ்க்கை பொல்லாத ஓடும், அது தினம் ஒரு பயணம் வாழ்வில் வந்து வந்து போகும், வாழ்வில் வந்து வந்து போகும். நகைச்சுவை நடிகரிலே பேரெடுத்த சீமானா, நகைச்சுவை நடிகரிலே பேரெடுத்து மறைந்தாயா. கலைத்தாய் இருக்கும் போது மறந்துட்டேன், உன் மனைவி மக்களை தனிமையிலே பிரிந்துட்டேன். உன் மனைவி மக்களை விட்டு நீயும் பிரிந்துட்ட. பொல்லாத ஓடும் வாழ்க்கை பொல்லாத ஓடும், அதில் தினம் ஒரு பயணம் வாழ்வில் வந்து வந்து போகும், வாழ்வில் வந்து வந்து போகும்.
கடைசியா எப்போ உங்க கூட பேசுனாங்க?
நேற்று பேசினான். நேற்று மத்தியானம் அம்மா எங்கள் வீட்டில் வந்திருந்தாங்க மாத்திரை வாங்க. அம்மா எப்போ வரீங்க அம்மா? அவங்க ஒய்ஃபு பேசிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க.
ம்.
அம்மா எப்போம்மா வரேன்னு கேட்டான்.
ம்.
கேட்டதுக்கு இல்லைம்மா இதோ வந்துடுவோம்ப்பா நாளைக்கு அக்கா வீட்டில் இருந்தேன்னு பேசினான்.
ம்.
லாஸ்ட்டாக என் பையனை சொன்னான், ரஞ்சித் என் பையன் பேர். கேட்டதா சொல்லு, ரஞ்சித்தை கேட்டதா சொல்லுமான்னா.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
அதோட நைட்டு இதை இப்படி தான் வந்து பார்க்குறேன்.
கடைசியா எப்ப உங்கள பார்த்தீங்க நீங்க அண்ணன்?
போன வாரம் பார்த்தேன்ப்பா.
ம்.
போன புதன்கிழமை சாண்டில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ரொம்ப சீரியஸு, முடியலன்ட்டு தான் போனோம்.
ம். ம்.
போனே ரொம்ப பார்க்க முடியல, நினவே இல்லாமல் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஏதாவது
அதுக்கப்புறம் 2 நாள் ஒரு வாரம் இருந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வரும்போது நல்லா இருந்தாங்களா? அந்த
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது.
ம்.
அதான் திருப்பி அதை டாக்டர் சொல்லிட்டாங்க, இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க, எப்போ உயிர் போகுது என்னன்னு சொல்ல முடியாதுன்ட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆயிடுச்சு.
ம். உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா நீங்க மீட் பண்ணும்போது?
ஆமாம் சொல்லிட்டாங்க டாக்டர்.
என்ன இல்ல நீங்க அவங்க மீட் பண்ணும்போது உங்க அண்ணன் ஏதாச்சும் சொன்னாங்களா உங்ககிட்ட? ஏதாச்சும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா?
என்ன முடியல என்னால், கை காலெல்லாம் வலிக்குது, என்னால் ஒன்றுமே முடியல.
ம். ம். ம்.
அவங்க பொண்டாட்டியும் பிள்ளையும் நான் அந்த மாதிரி விட்டுட்டு போக போகிறேன், அவங்கள பார்த்துக்கணும், அதுதான் சொன்ன வார்த்தை.
ம். ம். ஏதாச்சும் ஆசைகள் இருந்துச்சா உங்கட்ட சொல்லியிருக்காங்களா?
நிறைய ஆசை இருந்தது அவனுக்கு, நல்லா சம்பாதிக்கணும், வீடு நல்லா வாங்கணும், பொண்டாட்டியும் பிள்ளையும் நல்லா வாழ வைக்கணும்னு அந்த ஆசை இருந்தது.
ம். எதுவுமே இல்ல. ம். ம். ம்.
அந்த தொழிலுக்கு வந்தால் நோய் வந்துடுச்சு, வாழ முடியல.
ம். குடினால தான் இறந்துருக்கான் அப்படின்னு எல்லாரும் அது வந்து
இருக்கலாம், அதுவும் தான் குடிதான், வேற ஒன்றும் இல்லை. குடிப்பான், அதுக்குன்னு அந்த அளவுக்கு இல்லை, நல்லா தான் இருந்தான்.
ம்.
குடிக்காதவங்க யாருமே இல்லைல்ல, குடிப்பான்.
ம்.
என்னவோ அவன் நேரம்.
இப்ப நெறைய வீடியோ வந்து YouTubeலலாம் அண்ணன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முடியல ரொம்ப உடல்நிலை சரியில்ல.
அந்த சூழ்நிலை கேட்டான், கேட்டிருக்கான்.
ம். ம்.
நாங்களும் அந்த யூடியூப்பில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், கேட்டான்.
ம். ம். உங்ககிட்ட கேட்டுருக்காங்களா ஏதாச்சும் அதே மாரி?
ஆனால் உதவியெல்லாம் நாங்களும் ரொம்ப உதவி செய்கிற மாதிரி இல்லை.
ம்.
ஏதோ எங்கனால முடிஞ்ச உதவி, எங்கனால முடிஞ்ச உதவி நாங்களும் செய்வோம், அவ்வளோதான்.
ம். ம்.
வந்தால் போனால் இப்போ செய்வோம், அவ்வளோதான். பெருசாலாம் நாங்கள் எதுவும் பண்ண முடியல, அவ்வளோதான்.
ம். அவங்க ஏதாச்சும் போய் உதவி கேட்டு யாராச்சும் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு உதவி ஏதாச்சும்?
அது எனக்கு தெரியல.
ம்.
நான் தூரமாக இருக்கிறேன், தாம்பரத்தில் இருக்கிறேன், எனக்கு தெரியல அது.
ம். ம். இப்ப இப்ப நடக்கும்னு நினைச்சீங்களா? உடனே இப்படி உங்கள விட்டு
கண்டிப்பாக நினைக்கல. இதே மாதிரி ஒரு 10 வாட்டி நான் போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்.
அந்த மாதிரி இந்த வாட்டியும் அந்த மாதிரி தான் நல்லா இருப்பான் அப்படின்னு நினச்சோம்.
ம்.
எப்படியும் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படி தான் இருக்கும்னு நினச்சோம்.
ம்.
ஆனால் இது இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஆகும்னு தெரியாது எங்களுக்கு.
உங்க குடும்பத்தில மொத்தம் எத்தன பேரு நீங்க?
நாங்கள் 5 பேர்.
ம்.
இவன் நான் 3வது தம்பி, அண்ணன் 2வது நான், ஒரு 3வது தம்பி, 4வது தம்பி இவன் தான், 5வது ஒரு தம்பி இருக்கான்.
ம். ம். கல்யாணம்லாம் நீங்க தான் பண்ணி வச்சீங்களா உங்களுக்கு?
ஆமாம், எல்லாம் அப்பாலாம் கொஞ்சம் வயசானவங்க தான்.
ம். ம்.
எல்லாம் அவங்கவுங்க கஷ்டப்பட்டு தான் எல்லாம் முன்னுக்கு வந்ததே. இது யாரும் பேக்ரவுண்டெல்லாம் எதுவும் இல்லை எங்கள் வீட்டில்.
ம். கல்யாணம் பண்ணும்போது ம். கல்யாணம் பண்ணும்போது எவ்வளோ வயசு இருக்கும் அவர்களுக்கு?
யாருக்கு?
அந்த இவங்க ஆ.
அவருக்கா? இருக்கும், 15 வருஷம் இருக்கும்.
15 வருஷம் இருக்கும். நீங்க உங்க கூட பயணிச்ச ரொம்ப புடிச்ச விஷயம் என்ன அவங்க விஜய் ரமேஷ் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப புடிச்ச விஷயம்.
யாருக்கு?
நீங்க அவர கூட இருந்தீங்க தம்பி வேற. ஸோ ரொம்ப புடிச்ச விஷயம் எது உங்களுக்கு அவங்க?
அவங்ககிட்ட பிடிச்ச விஷயமா? பாசமாக இருப்பான் எல்லார்கிட்டயும்.
ம். யாரையும்
எல்லாருமே அன்பாக இருப்பான், பாசமாக இருப்பான்.
ம்.
எவ்வளோதான் தண்ணி சாப்பிட்டாலும் அந்த மரியாதைன்றது ஒன்று இருக்கும் அவங்ககிட்ட.
நாங்கள்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தோம். ஒரு மேஸ்திரிகிட்ட பால்சிங் ஒர்க் பண்ணியிருந்தோம். நல்லா வேலை செய்வார், எல்லாம் பண்ணியிருந்தாப்புல. இடையில ட்ரிங்க்ஸ் அடிப்பாப்புல. ட்ரிங்க்ஸு அதிகமானால வேலைக்கு சரியாக யாரும் வேணாம், காலையிலே குடிச்சிட்டு வந்துட்டேன் வேணாம் வேணான்னுவாங்க. அப்புறம் ஒழுங்காக தான் இருந்தாப்புல. திடீர்னு ஒரு காலைல குடிச்சிட்டு வர சொல்ல, அதுமாரி யூடியூப்பில் ஏதோ பார்த்து அவரை பேட்டி கொடுக்கவும் அதுலேருந்து நல்லா ஃபேமஸாக வந்தாப்புல.
ம். ம்.
அதுலேருந்து ட்ரிங்க்ஸ் இன்னும் அதிகமாகி போச்சு. கம்மி பண்ணுவார் பார்த்தா அதுலேருந்து இன்னும் அதிகமாகி போய் இந்த மாதிரி.
இப்ப திடீர்னு இந்த நிலைமை ஏற்படும்னு நினைச்சீங்களா? ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்களா? ஐயோ! என்ன இப்படி?
இல்லை, எதிர்பார்க்கல. ஏன்னா லாஸ்ட்டு கூட ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தார். இது பண்ண எப்போ எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் படத்துக்கு போகல, இது பண்ணுவார். ஃபஸ்ட் நாள் ஷோ நைட் ஷோ கூட்டு போய்டுவோம்.
ம்.
காலைல 4 மணிக்கு ஷோவில் கூட்டு போய்ட்டு படம் பார்த்துட்டு வருவார்.
ம். ம்.
நல்லா இதாக இருந்தார்.
ரஜினி ரசிகர்ன்னு சொல்றாங்க. அவர் மிகப்பெரிய ரஜினி ரசிகர்.
ரஜினி ஒரு தீவிர ரசிகர். ரஜினினா உயிர். ரஜினி படம் இப்போ கூட என்ன இந்த படத்தோட சீனை காமிச்சோன்னா இந்த படம் பேர் எத்தனை படம் நடிச்சு கூட டோட்டலாக சொல்லுவாங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு படம் இவர் கூட நடிச்சார், ப்ரொடியூசர் இவர், டைரக்டர் இவர், மியூசிக் இவர் அடிச்சார், எல்லாத்தையும் பற்றி எல்லாம்
ம். ம். ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு? நெறைய ஹெல்ப் வேணும்னு சொல்லி வீடியோலாம் போட்டுருக்காங்க. போட்டு இது பண்ண YouTubeலாம் வந்துருந்துச்சு. ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ணாமல் இல்லை. அவர் கையில் தர மாட்டாங்க.
ம்.
அவருக்கு குடி இதனால கையில் கொடுத்தா திருப்பி இதாகிடும் சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்டே கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
நல்லா பண்ணிட்டு இருந்தார்.
அதாவது
இவர் லாஸ்ட்டாக இந்த அட்டு படம் ஹீரோ அவர்லாம் நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாப்புல.
ம்.
அவரை பற்றி என்கிட்ட சொல்லப்பில், அவர் அண்ணன் படம் பண்ணுறாப்புல, அவர் பேர் டக்குன்னு ஞாபகம் வரல.
ம்.
அவர் அட்டு படம் ஹீரோ.
ம்.
அவர் அட்டு அட்டு அட்டுன்னு ஒரு படம் வந்துச்சுல, அவர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு.
அட்டகத்தியா? ஆ. ஓகே.
அவர் தான் பார்த்துப்பார், இது பண்ணுவார், அவனா சொல்லுவார்.
ம். நீங்க லாஸ்ட்டா எப்ப பார்த்தீங்க?
நான் லாஸ்ட்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
என்ன பேசுனாப்லயா உங்ககிட்ட ஏதாச்சும்? என்ன?
பேசினாரு. காலில் வீங்கி இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சரக்கு சாப்பிட்டேன்னா, இல்லை நான் ஹாஸ்பிட்டலில் இப்போ தான் வந்தேன், சாப்பிட்றதில்ல, சாப்பிட கூடாதுன்ட்டாங்க, மஞ்சள் காமாலை அட்டாக் ஆகிருக்கு, நான் வீட்டுக்கு போகிறேன், வாக்கிங் போகிறேன், அவ்வளோதான்.
ம். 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 அவ்வளோதான். ஏதாச்சும் ஆசைகள் உங்கள்ட்ட சொல்லியிருக்காங்களா? அந்த ஆசை எனக்கு இருக்குடா அப்படி ஏதாச்சும் உங்ககிட்ட ஒரு நண்பர்ங்கிற முறையில ஏதாச்சும் இது பண்ணியிருக்காங்க?
அதுக்கு முன்னாடிலாம் துரு துருன்னு இருப்பாப்புல அவர். ரஜினியை பற்றி நான் சொன்னால் டக்குன்னு அடிச்சிருவாப்புல, இது பண்ணுவாப்புல, அந்த மாதிரி இதாக இருக்கும்.
ம். ம்.
அப்போல்லாம் ஆசைலாம் அந்த அளவுக்குலாம் அவருக்கு பெருசாக ஒன்றும் இல்லை.
ம்.
அதை பற்றி நம்ம எதுவும் கேட்டதில்லை.
ஆசையெல்லாம் அவ்வளோ உங்கள்ட்ட இது பண்ணதில்ல.
அந்த ஆசையில் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ம். இப்ப எத்தன வருஷம் பழக்கம் உங்களுக்கும் அவங்களுக்கும்?
எனக்கு அவருக்கும் 35 வருஷம் போல் இருக்குது.
ஏதாச்சும் உங்களுக்கு புடிச்ச விஷயம் என்ன அவர்ட்ட இருந்து?
துரு துருன்னு இருப்பாப்புல, ஸ்டைலாக பேசுகிறது, இது பண்ணுறது, ஏதோ துணிச்சல் இருந்தால் சண்டைனா ஃபஸ்ட் ஆள். இப்போ ஜல்லிக்கட்டு பிரச்சனையை கூட நாங்கள் சின்ன பசங்களை ஒரு 5 வருஷம் முன்னாடி மார்க்கெட்டில் சின்னதாக மீட்டிங் போட்டு இதெல்லாம் பேசல கூட ஃபஸ்ட் ஆள் வந்து உட்காந்து அப்போலாம் டெவலப் ஆகல, யாரும் தெரியாது, bijili ramesh யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அப்போயே நல்லா பேசுவாப்புல, டக்குன்னு மைக் கொடுத்தா பேச, நாங்களாம் திணறோன்னா அவர் நல்லா பேசுவாப்புல.
ம்.
ஜென்ரல் நாலேஜ் கொஞ்சம் இருக்குது.
மனைவி மக்களை நீ விட்டு போட்ட, கடைசி காலத்திலே என்ன தாயா செஞ்சிட்டே. பிஜிலி ரமேஷா கடைசி காலத்திலே தனிமையிலே பறந்துட்டு. பொல்லாத ஓடும் வாழ்க்கை பொல்லாத ஓடும், அது தினம் ஒரு பயணம். வாழ்வில் வந்து வந்து போகும், வாழ்வில் வந்து வந்து போகும். நகைச்சுவை நடிகரிலே பேரெடுத்த சீமானா, நகைச்சுவை நடிகரிலே பேரெடுத்து மறைந்தாயா. கலைத்தாய் இருக்கும் போது மறந்துட்டேன், உன் மனைவி மக்களை தனிமையிலே பிரிந்துட்டேன். உன் மனைவி மக்களை விட்டு நீயும் பிரிந்துட்ட. பொல்லாத ஓடும் வாழ்க்கை பொல்லாத ஓடும், அதில் தினம் ஒரு பயணம். வாழ்வில் வந்து வந்து போகும், வாழ்வில் வந்து வந்து போகும்.